ஏ வேலாயி வேலாயி விறகோடிக்க வேலாயி, நீ வீரப்பனை பார்த்ததுண்டா? அவன் வீரக்கதை கேட்டதுண்டா? உனக்கு ஒரு மவன் பொறப்பான், அவன் கதையே சொல்லி வை, புலியாக மாறிடுவான், இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான். கண்ணான தேசத்தில காவேரி ஓரத்தில காட்டு சிங்கம் பிறந்ததடியே. ஈச்சங்கொத்து மீச வச்சு வீரத்தையே நெஞ்சில் வச்சு வரி புலி வளர்ந்ததடியே. மானத்துக்கு அவன் காவக்காரன்.
கல்யாணத்துக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கு?
10 நாள் தானே இருக்கு.
சரி, இந்தா, இதில் 10,000 ரூபா இருக்கு, வச்சுக்க. புடிப்பா, புடி, வச்சுக்கப்பா. கல்யாணத்தை நல்லா நடத்து.
சரிண்ணா.
தங்கச்சிங்க நல்லா இருக்கணும். அதுங்க கண்ணுல தண்ணி வந்தா அப்புறம் அண்ணனுக்கு நாம இருந்து என்ன புண்ணியம்?
ம்.
நல்லா வாழவை போ.
சரிண்ணா.
வேற எதுவாக இருந்தாலும் என்னை வந்து கேளு, பார்த்துக்கலாம். புறப்படு.
இந்த உதவியை நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேண்ணா.
ஏய் ஓட்டணும், தப்புடா இதெல்லாம். விழறதா இருந்தா அப்பா ஆத்தாக்கல்ல போய் விடு, சாமி சாணத்துல போய் விடு. நம்ம சத்திரிய வம்சத்துல காசு கொடுத்தாலும் காசு வாங்கினாலும் தலை தாழக்கூடாது. அச்சா புறப்படு, போ, புறப்படு புறப்படு,
வரேண்ணா.
கிளம்புப்பா. போயிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
மறக்காம கல்யாணத்துக்கு வந்துருங்கண்ணா.
கல்யாணத்துக்கு தானே வந்துடுறேன். போயிட்டா போயிட்டு.
என்ன முழுக்கா என்னவோ சொல்றேன்னு சத்யா கரெக்ட கூட்டு வந்து குத்த வச்சு உட்கார வச்சுட்டு ஒண்ணுமே சொல்லாம காட்டிய வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க.
நேத்து சாயந்தரம் அலங்காட்டிலேருந்து வர்றப்ப மெட்டுக்கல்லுக்கு வர சொல்லி வித்துவாசமா ஒரு குரல் கேட்டுச்சு.
ஆள் யாரு
தெரியலையே. நான் போதற்கு அந்த பக்கம் இருந்தேனா மூஞ்சி வேற தெரியல. மூஞ்சிக்கு முன்னாடி சடசடையா முடி தூங்குச்சு. கேட்ட குரல் மாதிரி இருக்கு, கேட்காத குரல் மாதிரி இருக்கு. சரின்னு கிட்ட போனேன். அங்கே நில்லுன்னா நின்னுட்டேன். அவன் குரலு ஒரு அசரீரி மாதிரி கணீர் கணீர்னு கேட்டுச்சு. ஏய் வீரப்பா, நீ சாதாரண ஆள் இல்ல. நீ எப்படி கடவுளை விரும்புறியோ அதே மாதிரி கடவுளும் உன்னை விரும்புறாரு. அவரோட கருணையும் ஆசியும் உனக்கு எப்போ உண்டு, அவரு உன் கூடவே இருப்பாரு அப்படின்னு சொன்னாரு. எனக்கு உடம்புலாம் புல்லரிச்சு போச்சு. அது மட்டும் இல்ல வீரப்பா, நீ இந்த காட்டுக்கே ராசா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த காட்டுல உள்ள சீவராசிங்க மரமட்டைங்க எல்லாத்தையும் நீ தான் கட்டி காக்க போற. நீ சொல்றபடிதான் எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொன்னாரு. என்னால நம்பவே முடியல. ஒருவேளை உண்மையா இருக்குமோ? இவ்ளோ பெரிய காட்டுக்கு நான் சொந்தக்காரனா? அடோ அப்பா,
பாத்து முழுக்கா, ஏதாவது மந்திரவாதி அடகடமா சொல்லி வாழ்க்கையை கெடுத்துட போறேன்.
ஆறா அவன் வாய் வச்சு சும்மா இல்லாம 4 தடவை இல்ல 40 தடவை யோசிக்கிறவனா. ஒரு டம்ளர் தண்ணியில துண்ணூறு எடுத்து போட்டு பார்த்தேன். கட்டியாவே இருந்தது. கரைஞ்சிருந்தா அதுல உண்மை இல்லைன்னு முடிவு பண்ணியிருப்பேன். கரையிலேயே வீட்டுக்கு வந்து சோழி உருட்டி பார்த்தேன். அதுவும் சரின்னு சொல்லுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்னடா தெரியுது?
எங்களுக்கு ஒன்றும் தெரியலப்பா. மேயிற மாடு பொதிமலைக்கு போயிடுச்சுன்னா அப்புறம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு 3 நாள் ஆகும். நாங்க போய் எங்க பொழப்ப பாக்குறோம். டேய் எந்திருக்கடா, வாங்கடா போலாம்.
ஏய் சரி போங்கடா. வீரப்பா, வீரப்பா, நீதான் இந்த காட்டுக்கு ராசா, நீதான் இந்த காட்டுக்கு ராசா. ஆறாது வெள்ளையும் சிலைமா வர்றது
தெரியலையப்பா.
ஆறது.
வணக்கம்மா.
வணக்கங்க.
ಚೆನ್ನಾಗಿದ್ದಾರಾ?
ஆ.
நமஸ்காரம் அப்பா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம ஹானூர் தொகுதியில் நிற்கிறேங்க.
சரி.
இதே எனக்கு ஃபர்ஸ்ட் எலெக்ஷனும்.
ஆ,
நம்ம தொகுதியில் பாதி பேர் நீங்கள் சொன்னால் கேட்பீங்கன்னு நடேச சொன்னார்.
ஆமாம் வீரப்பா, வீரப்பா எல்லாருக்கும் நல்லது செய்கிறான். சனங்க அவன் பேச்சை மீறி எதுவுமே செய்யறது இல்லைன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குப்பா. அவர் ஜெயிச்சு வந்தால் எல்லாருக்கும் நிச்சயமாக நல்லது பண்ணுவார் வீரப்பா.
நான் சொன்னா சனங்க கேட்பாங்க. ஜெயிச்சு வந்தா நீ கேட்பியா?
நீ என்ன சொன்னாலும் கேட்பேங்க,
எந்த அரசியல்வாதி சனங்க பேச்சை கேட்கறான்? எப்பவும் அவன் பேச்சே சனங்க கேட்கணும்னு நினைக்கிறான். யாரால என்ன புரோசனம்? நீ ஏதோ புதுசா இருக்கிற, சுயேட்சா வேற நிக்கிறாங்கிற, அதனால உன்னை மதிச்சு பேசிட்டு இருக்கேன். நீ ஜெயிச்சு வந்தா ஏன் பேச்சை கேட்க வேணாம். உன்னை நம்பின சனங்களுக்கு உருப்படியா ஏதாவது செய்வியா?
சத்தியமாக செய்வேங்க.
நம்பிக்கை துரோகம் பண்ணாத. இந்த அவர் சொல்லிட்டா இருக்கிறதாக சனங்கிட்ட வேணா நான் கேட்கறேன். யாருக்கா இருந்தாலும் ஓட்டு போட்டாகணும். அதை உனக்கு போட சொல்றேன். ஆச்சா?
நீ தேவரந்த மனசரப்பா. செங்கப்பாடி, கோவிநத்தம், மாதேஸ்வரம் மலை, நல்லூர், மாட்டல்லி, ஜல்லிப்பாளையம் பக்கமெல்லாம் நான் பிரச்சாரத்துக்கு போகலை.
அது தப்பு. நான் சொல்ற ஆளு ஆறுன்னு சனங்களுக்கு தெரிய வேணாம். எல்லா ஊர்லயும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் எம்எல்ஏவை பார்க்க முடியாது. நீ நிற்கும் போதே பார்க்க முடியல, எப்படி தப்பாயிடும்ல? நான் சொல்றபடி சொல்றேன். நீ ஒரு தடையாவது மக்கள்கிட்ட மூஞ்ச காட்டு.
சரிங்க,
என்ன பார்க்காம இருந்தா கூட தப்பு கிடையாது. சனங்களை பார்க்கணும். சனங்க தான் முதலாளி, கடவுள் எல்லாம். ஆச்சா?
நீங்கள் சொல்கிறபடி செய்கிறேன்.
நான் வேற வேட்டைக்கு போனோம், நீ கிளம்பு.
சரிப்பா, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துக்கிறேன். நான் போயிட்டு வரேன்.
இப்போ உத்தரவு வாங்கிக்கே. ஜெயிச்சதுக்கு அப்புறம் நல்ல நல்ல உத்தரவா போடணும். ஆச்சா?
ரொம்ப நன்றி. நான் வரேன்ப்பா.
ஆ, புறப்படுங்க புறப்படுங்க. வாங்க வாங்கப்பா.
ஆமாப்பா, வீரப்பா கை காட்டுறாருதான்ப்பா இந்த வாட்டி ஜெயிப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் சொன்னதை எல்லாம் கேட்பாங்கப்பா கண்டிப்பா. வீரப்பன் சொல்லி கேட்காம இருப்பாங்களான்னு எல்லாரும். வீரப்பா தான் ஆசை ஜெயிக்க போறாரு. வீரப்பன் வந்து சொல்லியாச்சுன்னா அதுக்கு மறுபேச்சே பேச மாட்டாங்க யாரும்.
அம்மா நில்லுமா. நம்ம சின்னம் பசுவும் கண்ணும். ம், ஊர்ல எல்லார்கிட்டையும் சொல்லு, நம்ம ஓட்டை இந்த சின்னத்தை தான் போடணும்.
ஆ
சரியா?
ஆ போடுறப்பா.
ஆ சரிம்மா.
ஆசை தான் நம்ம ஓட்டு இந்த வாட்டி. ஆசை ஓட்டு போட்டுருவோம். ஆமாம், அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். முதல்ல எழுதுங்கப்பா, சீக்கிரம் எழுதுப்பா.
ஏ பெருமாளே,
ஆ வாடா முழுக்கா.
என்னப்பா எழுதிட்டு இருக்கீங்க?
இது நீ தானே ராசா கவுடாவுக்கு ஓட்டு கேட்க சொல்லி செவுத்துக்கு செவுரு எடுத்து சொன்ன.
அது சரியா என்ன எழுதுன்னு பார்த்து சொல்லுப்பா.
உங்கள் ஓட்டு ராசா கவுடாவுக்கு, உங்கள் சின்னம் பசுவும் கண்ணும்.
ஏய், இது மட்டும் எப்படிடா பத்தும்? அந்த ராசா கவுடாவுக்கு மேல கன்னடத்து சிங்கம், காவிய நாயகன், இப்படி ஏதாவது பட்டம் கொடுத்து எழுதானா ஒரு எடுப்பா இருக்கும். அது மாதிரி எழுத சொல்லு.
ஏன்பா வீரப்பன் சொல்ற மாதிரி எழுதுப்பா.
அது மேலே எழுதுப்பா. இந்த வாரத்தில் கன்னடத்து சிங்கம், இந்தாண்டா காவிய நாயகன் போடுப்பா அந்த பக்கம். அது மாதிரி எழுது.
நீ தான் எல்லாரையும் நேராக பார்த்து ராசா கவுடாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டல, அப்புறம் எதுக்கு இந்த விளம்பர நோட்டீஸ் ஓட்டணும், செவுத்துல எழுதணும்? எதுக்கு இந்த வேலையத்த வேலை?
அதுப்பா தேர்தல் வந்தாலே ஊரில் ஒரு சோறும் வெள்ளையா இருக்கக்கூடாது. இருந்தால் அரசியல் ஆளுவர்களுக்கு பிடிக்காது. அப்புறம் இந்த அரசியல் ஆளுவர் இருக்கான்ல, அவனும் அவனும் இடுப்பு வெட்டியே நம்ப மாட்டானுவோம். எதுக்கு அவனை தலையை கொதிக்க வைக்கணும்? இருக்கிற சோறு பூரா கிறுக்கி வை.
ராப்பகல அந்த வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆறுப்பா அது?
அதான்ப்பா ராசப்பா.
ராசப்பாவா?
அட அந்த ஜனதா பார்ட்டி ராசப்பாப்பா.
ஆஹா,
டேய் எந்திரிக்கடா, எந்திரிச்சு அப்படி போங்க.
வீரப்பா, இவர் தான் நம்ம ராசப்பா.
நமஸ்காரம்.
வணக்கம்.
நம்ம ஆனூர் தொகுதியில் எம்எல்ஏக்கு நிற்கிறேன். நீங்கள் நமக்கு சப்போர்ட் ಮಾಡ್ಬೇಕು. நீங்கள் சொன்னா ஜனங்க கேட்பாங்க. நம்மளது ஜனதா கட்சி, பார்த்து செய்யுங்க. உங்களை நோட் பேக்குன்னு தான் நான் வந்தது.
என்ன பார்க்க வர்றதுன்னா நேராக சத்தம் போடாமல் வரணும். எதுக்கு ஊடு ஊடா போயிட்டு அப்புறம் இங்கே வர்றது?
இல்லை வர்ற வழியில் அப்படியே
கிடைச்சதை பொறிக்கிட்டு வரலான்னு வாச வாசலாக நின்றுட்டு வர்றதா?
நல்லா தமாஸ் பேசுகிறீங்க. நீங்கள் இப்படி பேசினா நமக்கு ஓட்டு வரும்.
நேற்று வந்திருந்தா சரின்னு சொல்லியிருப்பேன். இன்னைக்கு முடியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
நான் எம்எல்ஏ ஆனால் எல்லாமே செய்வேன்,
எல்லாம்னா யாருக்கு நல்லது?
நல்லதெல்லாம் செய்வேன். ஊருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், அடுத்த தடவை செய்யலாம். உங்களுக்கு முன்னாடி அவர் வந்து ஆதரவு கேட்டார். ஏ பெருமாளே, ஆறுப்பா அது?
ஆ அதான்ப்பா ராசா கவுடா.
அவர் தான் அவர் தான் அவர் தான். சரின்னுட்டேன். அவருக்கு இது முதல் தேர்தலாம், செய்து வரட்டுமே,
புது ஆளுக்கு என்ன தெரியும்? அசம்பிளில் உட்காந்து பேச கற்றுக்கிறதுக்கே 5 வருஷம் ஆயிடும் இல்லை?
கற்றுக்கிட்டு வரட்டுமே. பழைய ஆளுங்க இருந்து என்னத்தை செஞ்சீங்க? புதுசாக வரோம் வரட்டும். நான் அந்த ஆளுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். நம்மளால் வார்த்தை மாற்றி பேச முடியாது. நீங்கள் கிளம்புங்க, எங்களுக்கு எலெக்ஷன் வேலை நிறைய இருக்குது. புறப்படுங்க.
அண்ணன் ராசப்பா,
ஏய் இருப்பா, செங்கப்பாடி தாண்ட வரைக்கும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
வரப்பா.
சொல்லி கூட்டு போ. போமா, கிளம்பு கிளம்பு, போங்க.
நமஸ்காரம்.
ஏய், என்னையா பண்ணுற நேரம்?
இந்த ஆச்சுண்ணா.
சீக்கிரம் எழுது,
சரிண்ணா.
அங்கே எழுது.
ஏ பெருமாளே,
சொல்லு முழுக்கா.
இருந்து எல்லா வேலையும் கவனிச்சுட்டு வீட்டுக்கு வந்துரு.
ஆ
ம். அந்த ஆளுக்கு எவ்வளோ காசு தரணுமோ வீட்டுக்கு வந்து வாங்கிக்க.
சரி முழுக்கா.
ம். அந்த வந்துட்டு போனேன்னு ஓட்டு போடாதம்மா. நம்ம சின்னம் பசுவும் கண்ணும்.
ஏ அப்பா, முழுக்கன்னு சொன்னது எல்லாத்தையும் எதுப்பா, ஒன்று விட்றாத.
தலைவர் முகத்தை பார்த்தா முழுக்க டீ சமைச்சிட்ட மாதிரி தெரியுது.
பார்த்தாலே தெரியுது.
நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப கேவலமா பேசிட்டான்.
அதான் தலைவரே, நான் தான் சொன்னேன்ல, அவன் யாரையும் மதிக்க மாட்டான்னு.
நான் ஜெயிக்கணும், அவனை மீறி ஜெயிக்கணும். அதுக்கு உன்னால் என்ன செய்ய முடியும்?
என்ன வேணால் செய்கிறேங்க தலைவரே, அவன் ஆதிருக்கல என்ன, உங்களை நாங்கள் செய்ய வைக்கிறோம். அவனுக்கு இங்கே ஒன்றும் பெரிய பவர்லாம் இல்லைங்க, சும்மா சொல்லிக்கிறது தான். நாம் சொல்லாமல் ஜெயிப்போம்.
இந்த தேர்தலில் என் எதிரி ராசா கவுடா இல்ல, ஊரப்பந்தான்.
ஆ, உங்கள் எதிரி இல்லைங்க, நம்ம எதிரின்னு சொல்லுங்க.
என்ன வேணாலும் செய்யுங்க, எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
சரி தலைவரே.
அர்த்த ஆಯ್ತಾ?
ஆ
ಬರ್ತೇನೆ.
வாங்க தலைவர்.
ಚಲ್ತಾ ಗಾಡಿ ಬಿಡ.
அத்தா, எப்படி இருக்கீங்க?
ஆ சொல்லுப்பா. நல்லா இருக்கப்பா.
இந்த கன்னடத்துக்கார ராசா கவுடால அவர் நம்ம தொகுதியில் நிற்கிறாரு.
ஆ சரி.
நம்ம ஓட்டெல்லாம் அவருக்கு தான் போடணும்.
ஆ போட்டுறேன்.
நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
ஆ
ஜெயிச்சு வந்தா நம்ம ஊருக்கு நிறைய நல்லது செய்யறேன்னு சொல்லிருக்காரு.
சரி.
சின்ன என்ன தெரியுமா?
ஆ ஆ சொல்லுங்க.
பசுவும் கண்ணும், கண்ணுட்டி மாட்டிட்ட பால் குடிக்கிற மாதிரி இருக்கும்.
சரி.
அந்த சின்னத்தை தான் போடணும்.
ஆ சரி சரி.
என்ன புரிஞ்சுதா? சத்தியம் பண்ணி கொடுங்க.
சத்தியம்.
சரி ஆத்தா, சரி சரி.
ஆ சரி.
அத்தா, அண்ணன் சொல்ற மாதிரி போட்டுருங்க.
வீரப்ப தம்பி சொல்லிருச்சுல்ல?
என்னப்பா எப்படிப்பா இருக்க?
ஆ நல்லா இருக்கும்பா.
வணக்கம் வணக்கம்பா. கன்னடத்து ராசா கவுடால அவர் நம்ம தொழில் நிற்கிறாரு.
ஆமாம், சரி.
நம்ம ஓட்டெல்லாம் அவருக்கு தான் போடணும்.
ஆ ஆ
சின்ன தெரியுமா? கண்ணுட்டி மாட்டிட்டு பால் குடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சின்னம் தான் பசுவும் கண்ணும். என்ன போட்டுறியா?
சரி.
என்ன ஆத்தா, அப்புறம் வந்து பாக்குற ஆத்தா உன்ன.
ஆ ஆ சத்தியமாக போட்டுறேன்பா.
சத்தியம் பண்ணி கொடுப்பா. ஆ சரிப்பா.
மறக்காம ராசகவுடாவுக்கு போட்டுருங்க.
ஆ நீங்களும் போட்டுருங்கப்பா.
சரிப்பா சரிப்பா.
வணக்கம் பெரியப்பா. என்ன நல்லா இருக்கீங்களா?
வாங்கப்பா, நல்லா இருக்கப்பா.
சரி பெரியப்பா. நம்ம ராசா கவுடா இல்லை பெரியப்பா, அதான் அந்த கன்னடத்து ஆளு.
ஆமாம். ஆ ஆ ஆ நீ நிற்கலையா?
அவரு இந்த முறை நம்ம தொகுதியில் நிற்கிறாரு. இப்போ நான் நிக்கல பெரியப்பா, அதெல்லாம் நேர காலம் வரும்போது நிற்கிறேன்.
ஆ வரட்டும், ரைட்டு.
இப்ப இந்த கன்னடத்து ராசா கவுடா நிற்கிறாரு.
ஆ
நமக்கு நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அவர் ஜெயிச்சு வந்தா நம்ம தொகுதி நிறைய நல்லது செய்யறேன்னு சொல்லிருக்காரு.
ஆ ஆ
அவருக்கு நாம இந்த தடவை ஓட்டு போட்டுடணும்.
போயிட்டோம், போட்டுடலாம்.
அந்த சின்ன தெரியும்ல?
ஆ
என்னப்பா இங்க படம் போடலையா?
அண்ணா இங்க பாருண்ணா, இங்க போட்டுருங்கண்ணா.
இங்க இருக்கா? அங்க போட்டு பாருங்க பெரியப்பா. இந்த படம் தான்.
ஆ ஆ
பசுவும் கண்ணும். என்ன போட்டுறீங்களா? சத்தியம் பண்ணி கொடுங்க.
ஆ ஆ சத்தியம்.
இந்தாங்க பெரியப்பா, சத்தியம் பண்ணி கொடுங்க.
சத்தியப்பா.
நல்லா இருக்கீங்களா? வரட்டுமா பெரியப்பா?
ஆ ஆ போயிட்டு வாப்பா.
சரி பெரியப்பா.
அண்ணன் சொன்ன மாதிரி போட்டுருங்க.
சரிப்பா.
என்னப்பா வேலைக்கு போலியா?
என்ன மாமா?
வா வீரப்பா.
எப்படி இருக்க மாமா?
வா முழுக்கா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்காப்பா.
நல்லா இருக்கோம்பா.
இந்த கன்னடத்து ராசா கவுடால அவர் நம்ம தொகுதியில் நிக்கிறாரு.
ஆமாம். சரி சரி.
சின்ன பசுவும் கண்ணும் போட்டுறியா? எங்க வேலைக்கு ஒன்றும் போலியா?
ஆ போல வீரப்பா.
சரி, போன வருஷம் உங்களுக்குலாம் ஓட்டு இல்லையா? இந்த வருஷம் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
சரி இந்தாங்க, வெத்தல சத்தியம் பண்ணி கொடுங்க.
சத்தியம் வீரப்பா.
எங்க அத்தையெல்லாம் காணோம்?
காட்டுக்கு போயிருக்காங்க.
அவங்கள காட்டு நினைச்சு நீங்க என்ன பண்ற?
உடம்புக்கு முடியலப்பா.
சரி, ஓட்டு போட்டுறியா?
ஆ போட்டுறேன் வீரப்பா.
சரி, என்னப்பா எப்படி இருக்க? ஆ ஆ
ಆಕಾಶವಾಣಿ ವಾರ್ತೆಗಳು ಓದುತ್ತಿರುವವರು ನಿರ್ಮಲಾದೇವಿ. ಹಾನೂರು ವಿಧಾನಸಭೆಯ ಸದಸ್ಯರಾದ ರಾಸಾಗೌಡ ಅವರು ಬಹುಮತಗಳ ಅಂತರದಿಂದ ಜಯಗಳಿಸಿದ್ದಾರೆ. ಅವರು ಅವರ ಪ್ರತಿಸ್ಪರ್ಧಿ ಸನತಾ ಪಕ್ಷದ ರಾಸಪ್ಪ ಅವರಿಗಿಂತ 50,347 ಮತಗಳ ಮುನ್ನಡೆ ಸಾಧಿಸಿದ್ದಾರೆ.
ராசா கவுடா ஜெயிச்சிட்டார்ல, இனிமேல் நம்ம ஊருக்கு நல்லா தாண்டா நடக்க போகுது.
வணக்கம் வீரப்பா.
வணக்கம் வணக்கம், வாங்க.
தேவரந்த மனுஷரப்பா. தேர்தலில் ஜெயிச்ச உடனே கோயிலுக்கு கூட போகாம நேரா உங்களை தேடி தான் வரேன்.
சந்தோஷம்.
மாலை கொடு.
ஐயோ, எனக்கு எதுக்கு இதெல்லாம்?
கும்முனையரப்பா. பணபலமும் படபலமும் இந்த தேர்தலில் விளையாண்டோம். நான் சுயேட்சா நின்று 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கேன்னா அதுக்கு முழு காரணமும் நீங்க தான்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
நாம தோத்ததுக்கு வீரப்பன் தான் தலைவரை காரணம்.
தெரியும், அவன் தான் ஜனங்களை நமக்கு எதிராக மாத்திட்டான். ராசா கவுடா 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சது அவனால தான்.
நம்ம ஆதரவு கேட்டு போனப்பவே ரொம்ப திமிரா பேசினான். அன்னைக்கே உயிரோட விட்டு வந்தது தப்பு.
அந்த ஏரியாவில் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. கோபிநத்தம், மாதேஸ்வரமலை, மாட்டல்லி, நல்லூர், ஜல்லிப்பாளையம், ஊங்கியம், காசனூர், கொப்பம், அந்த பக்கம் பூரா அவனுங்க ஆளுங்க. ஊரப்பனை மீறி நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
காலத்துக்கு நான் நன்றி லோனா இருப்பேன். நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன்.
நான் என்ன சொல்ல போறேன், அன்னைக்கு சொன்னதுதான், மக்களுக்கு நல்லது செய்யுங்க, அது போதும், எனக்கு எதுவும் வேணாம். சரி போயிட்டு வாங்க.
அப்படியே செய்யறேனப்பா.
இது தெரிஞ்சுதான் ராசா கவுடா உசாரா நம்மளை முந்திக்கிட்டான்.
அவர் ஒன்றும் குறை சொல்ல முடியாதுங்க. என்ன இருந்தாலும் நம்மளை மாதிரி அரசியல்வாதியை நடுவில் போந்த அந்த வீரப்பனை முதல்ல ஒழிச்சு கட்டணுங்க.
முழுக்கா, இனிமே இந்த தொகுதியில நீ யாரை கை காட்டுறியோ அவன் தான் எம்பி எம்எல்ஏ எல்லாம். உன் சப்போர்ட் இல்லாம யாராலையும் ஜெயிக்க முடியாது முழுக்கா.
ஏய் சும்மா இருப்பா.
தூக்குங்கடா.
ஏய் ஏய் ஊரு பெரியவங்களா இருக்காங்க,
ஊரப்ப பங்காளியில உடனே வர சொல்லு. முதல்ல அவனுங்களை நம்ம கைக்குள்ள போட்டுக்கணும்.